Hi friends, welcome to Relax Recipes. பேக்கரியில் கிடைக்கிற கேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆனால் அது கேக் ஜெல் போட்டு தான் அந்த சாஃப்ட்னஸ் மிருதுத்தன்மை கொண்டு வருவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து வெண்ணெயோ எண்ணெயோ சேர்க்குறது இல்லைங்க, ஃபேட்டு தான் சேர்ப்பாங்க. அதே அளவுக்கு சாஃப்ட்னஸோட வீட்லேயும் நம்ம டீ கேக் செய்யலாம். எந்தவித சொதப்பலும் இல்லாமல் சூப்பரான டீ கேக் செய்கிற ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் மிக்ஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம பைனாப்பிள் டீ கேக் செய்ய போகிறோம். இரநூத்தி முப்பது கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் உள்ள கப் அளவு நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிராமில் போடல ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதில் முப்பது கிராம் அளவுக்கு பால் பவுடர், எந்த பிராண்ட் பால் பவுடர்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதை சேர்த்துக்கோங்க. இது ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்னே சொல்லலாங்க. பால் பவுடர் சேர்க்கையில் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கேக்குக்கு கிடைக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இதில் பேக்கிங் சோடா தேவையில்லை. இதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கேக்கில் ஒரு சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட முட்டை வாடை இல்லாமல் சாஃப்டான கேக் செய்யலாம். இதை சலிச்சு எடுத்தாச்சு. சலித்த பிறகும் நீங்கள் வந்து ரெண்டு மூணு தடவை மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு எட்டு இன்ச்சு பேன் யூஸ் பண்ணுறேன். கேக்கோட ஹைட்டை பொறுத்து நீங்கள் வந்து ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பரவாயில்லைன்னா பத்து இன்ச் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிட்டு ஒரு பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு முட்டை இந்த கேக் தேவைப்படும். மஞ்சள் கரு தனியாக, வெள்ளைக்கரு தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கணும். மஞ்சள் கருவில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நார்மல் டீ கேக்காக இருந்தால் பைனாப்பிள் எசன்ஸ், வெனிலா எசன்ஸ் ரெண்டும் சேர்த்து சேர்த்துப்பாங்க. இதை சேர்த்துட்டு மஞ்சள் கருவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இந்த இந்த மாதிரி மஞ்சள் கருவில் வந்து நம்ம உப்பும் எசன்ஸும் சேர்க்கறதுனால கேக்கில் கொஞ்சம் கூட முட்டை வாடையே இருக்காது. இது எப்படி மிக்ஸ் பண்ணால் பாருங்கள், நல்ல டார்க் எல்லோவாக இருக்குது பாருங்கள். அந்த எசன்ஸோட சேரையில் அது எல்லோ கொஞ்சம் குறைஞ்சி ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு நிமிஷம் தான் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெள்ளைக்கருவை நம்ம பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு நல்ல அகலமான பேனில் போட்டுட்டு இப்போ இதில் சீனி சேர்த்துக்கணும். சீனியோட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க இரநூத்தி முப்பது கிராம் சேர்த்துக்கோங்க. இதை பவுட்ரு பண்ணியும் சேர்த்துக்கலாம். இல்லை பொடி சீனியாக இருந்தால், பொடியாக சுகர் வந்து கிரானுலேட்டடாக இருந்தால் டேரெக்டாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா பீட் பண்ண ஆரம்பிக்கணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம், அதாவது ஸ்டிஃப் பீக்ஸ் வரணும். நிறைய பேர் நான் நிறைய வீடியோவில் சீனி சீனின்னு சொல்லல கமெண்டில் கேட்குறீங்க, சீனினா என்ன, சர்க்கரையா அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஊரில் சில ஊரில் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. ஒயிட் சுகரை தாங்க எங்கள் ஊரில் சீனின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பீக்ஸ் ஃபார்ம் ஆகணும். இந்த அளவு பீட் பண்ணி எடுத்தாக்கில் நம்ம கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மஞ்சள் கருவை இதோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் ஆனால் போதும், ரொம்ப நேரம் பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த பைனாப்பிள் கேக்கில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி ட்ரை பைனாப்பிள் இருக்குது பாருங்கள், இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் நம்மளுடைய விருப்பம் தான். இல்லது பைனாப்பிள் க்ரஷ்ஷை வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நிறைய சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த கேக்கோட டெக்ஸ்சர் மாறிடும். நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும்.
இந்த பீட் பண்ண எக் மிக்ஸ் மைதா ரெண்டு எடுத்து வச்சாச்சு. ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் பாலும் ஒன் ஃபிஃப்டி எம்எல் எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயிலும் தேவைப்படும். இது மூணையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம். இல்லை ஃபுல் ஃபேட் மில்க் ஹோல் மில்காக இருந்தால் நீங்கள் காய்ச்சாமல் கூட யூஸ் பண்ணலாம். ஆயில் பார்த்தீங்கன்னா வாசனை இல்லாத நல்ல குவாலிட்டியான ரிஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக மெல்ட் பண்ணி பட்டர் சேர்க்கலாமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக சேர்க்கலாம், அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் இன்னுமே கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அதனால் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதை மூணையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடணும், அடித்து கலக்கிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஓவனை ஒன் எயிட்டி டிகிரிக்கு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம டின்னுக்கு மாற்றி வைக்கிறதுக்குள்ளே அது ப்ரீ ஹீட் ஆகிடும். செஞ்சால் சொதப்பிடும்னு பயந்துட்டு தான் நம்ம வீட்டில் வந்து கேக்கே செய்கிறதில்ல. நீங்கள் ட்ரை தைரியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பண்ணுறது அப்ராக்சிமேட்லி நியர்லி ஒன் கேஜி அளவுக்கு கேக் கிடைக்கும். நீங்கள் அது இதில் பாதி குவான்டிட்டி எடுத்து கூட வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்போதுமே கேக் செய்யலை முக்கியமான ஒரு பாயிண்ட், ஓவன் கண்டிப்பாக ப்ரீ ஹீட் பண்ணணும். ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் நம்ம வைக்கணும். சில பேர் கேக்கில் வந்து மேலே அந்த ரெட் கலர் வரல அப்படின்னு சொல்வீங்க. அதுக்குரிய டிப்ஸை இந்த வீடியோ எண்டில் பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து அடித்து கலக்கக்கூடாது. அடித்து கலக்கிட்டிங்கன்னா ஏர் பபுளாக ரி ரிலீஸ் ஆகிட்டு கேக் வந்து கொஞ்சம் ஹார்டாகிடும். இப்போ இந்த டின்னுக்கு மாற்றிக்கலாம். அந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். நான் ஹைட்டு கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குட்டி டின்னுக்கும் மாற்றி வச்சுருக்கேன். வழக்கமாக டேப் பண்ணி வைப்போம் பாருங்கள், அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஸ்கீவர் எடுத்துகிட்டு நெருக்கமாக இந்த மாதிரி கோடு போடணும். இப்படி பண்ணையில் ஏர் பபிள்ஸ்லாம் கரெக்டாக ரிலீஸ் ஆகி உங்களுக்கு ஒன்று போல் பேக் ஆகும். ஓவனில் மிட் ரேக்கில் வச்சுக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மார்பி ரிச்சர்ஸோட ஓவன். இது வேங்கையிலேயே நான் வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு போட்டிருக்கேன். நிறைய பேர் பேக் மோட் எப்படி வைப்பீங்க அப்படின்னு கேட்பீங்க. இந்த ஓவனில் வந்து பேக் மோட் அப்படின்னே ஒரு ஆப்ஷன் இருக்குதுங்க. ஒன் செவன்ட்டி டிகிரியில் பேக் மோடில் thirty to thirty five minutes வைக்கணும். நான் முதல்ல தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கிறேன். பேக் ஆகட்டும். எனக்கு இந்த கேக் பேக் ஆகிறதுக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்தது. நான் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தேன். ஒரு நைஃபோ அல்லது ஒரு குச்சியோ வச்சு குத்தி பார்க்கையில் ஒட்டாமல் வரணும். கேக் கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு தான் நம்ம பீஸ் போடணும். ஓரங்களை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இப்போ கேட்குற ஒரு டவுட் வந்து இந்த மேலே உள்ள ரெட் கலர் வந்து வரமாட்டேங்குது, ரொம்ப ஒயிட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறது. சில பேரோட ஓவனில் வந்து அந்த மாதிரி கலர் வந்துடும், சில பேருக்கு வந்து அந்த மாதிரி வராது. வராதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்கள் ஓவனில் அந்த மாதிரி கலர் கிடைக்கல அப்படின்னா ஜஸ்ட் கிரில் மோடில் கடைசியாக பேக்லாம் பண்ணி முடிச்சாக்கில் கிரில் மோடு இருக்கு இல்லையா, கிரில் மோடில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுங்க. கிரில் மோட் அப்படிங்கிற வந்து உங்களுக்கு டாப் லேயர் மட்டும் நல்லா ஹீட் ஆகும். அப்போ அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். கரெக்டாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துருங்க, இல்லது கேக் வந்து ஹார்ட் ஆகிடும். இதுதான் வந்து சீக்ரெட் டிப்ஸு. நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த டிப்ஸ் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள், சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும்.
கட் பண்ணையிலேயே தெரிஞ்சிருக்கும் இந்த கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஃப்ளஃபியாக இருக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஓவன் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஆல்ரெடி ஓவனை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட்டும் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.